ரீ ரிலீஸ் திரைப்படங்கள்னு பாத்தீங்கன்னா வந்து படங்கள் வந்து சரியாக ஓடாத காலத்துல பழைய ஓடின படங்கள், பெரிய நடிகருடைய படங்கள் எல்லாமே ரிலீஸ் செய்ய ஆரம்பிச்சன. ஒரு ஸ்டேஜ்ல புது படங்களுடைய வருகை வந்து ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஸோ வருகை அதிகமா இருந்தாலும் எந்த படமும் தியேட்டர்ல வந்து கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி நிலையில வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து படங்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சுது. பழைய படமா இருந்தாலும் சினிமாவுடைய அனுபவம், அதாவது அந்த சினிமா தியேட்டர்ல பாக்குற, வீட்டுல பாக்குறத விட வந்து அதை வந்து டிவிடியாவும் இருக்கு, யூடியூப்லயும் இருக்கு. இருந்தாலும் வந்து ஏன் வந்து கில்லி மாதிரி போன்ற படங்களும் ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து வசூல் ஆகுதுன்னா என்ன சொல்றது, ஒரு அலாதியான ஒரு பிரியத்தை கொடுக்குது. நம்ம நடிகருடைய படம் எப்படி இருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து டிஜிட்டல்ல மாறுறப்ப வந்து பழைய மிஸ்டேக் எல்லாத்தையும் தூக்கி புதுசா வந்து கொண்டு வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய வந்து அதனுடைய பிரிண்ட் வந்து குவாலிட்டி மேம்பட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான காரணமும் கூட. அதாவது வந்து சிவாஜி நடிச்ச கர்ணன், வசந்த மாளிகை, எம்ஜிஆரோட ஆயிரத்தில் ஒருவன், உலகம் சுற்றும் வாலிபன், இப்படி வந்து பல படங்கள். சாரோட அண்ணாமலை, கமலோட ஆளவந்தான், வேட்டையாடு விளையாடு, விஜயோட திருமலை, காதலுக்கு மரியாதை, கில்லி, போக்கிரி, அஜித்தோட வாலி, சிட்டிசனு, சூர்யாவோட வாரணம் ஆயிரம், அப்புறம் சிம்புவோட வந்து விண்ணை தாண்டி வருவாயா, தனுஷோட வந்து 3 படம், கார்த்திகோட பையா, யாரடி மோகினி, இதெல்லாம் வந்து என்னன்னா தமிழ் சினிமாவில சக்க போடு போட்ட படங்கள். கலெக்ஷன் ரீதியா வந்து என்னன்னா பெரிய அளவு வசூல் செய்த படம். இதுல வந்து கில்லியோட கலெக்ஷன் வந்து சொல்லவே தேவையில்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனையோ வாரங்கள், யாரடி மோகினியும் பாத்தீங்கன்னா கமலா தியேட்டர்ல எத்தனையோ வாரங்கள் ஓடின படம். மக்கள்கிட்ட வந்து அதிக அளவு வந்து ஆடியன்ஸை குவிச்ச படம். அதாவது தியேட்டர் டிக்கெட்டை கொஞ்சம் கம்மியா பண்ணியும் நிறைய சம்பாதிச்சாங்க. ஒரு நல்ல வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பையும் கொடுத்துச்சு. பண்றது வந்து தியேட்டர்ல வந்து கண்டினியூவா ஓடினா மட்டும்தான் வந்து ஒர்க்கருக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியும். மின் கட்டணம் இருக்கு, பல மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதனால வந்து என்னன்னா இந்த பழைய படங்கள்ல வந்து தூசி தட்ட ஆரம்பிச்சு வந்து ரீ ரிலீஸ் பண்றப்ப வந்து பல படங்கள் வந்து பெரிய அளவு வந்து தியேட்டர்ல வந்து லாபம் கொடுத்துச்சு. அது வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. அதாவது இந்த ரீ ரிலீஸ் திரைப்படங்கள்ல பொறுத்தவரை என்னன்னா பழைய படங்கள் வந்து டிஜிட்டல் தளத்துக்கு வந்து உயர்த்துறாங்க. அப்போ வந்து படத்து வந்து தேவையான நீளத்தை வந்து சில படங்கள் வந்து சுருக்குறாங்க. தேவையில்லை முகத்துல வந்த அந்த இதெல்லாம் வந்து ஹீரோ அதாவது ஹீரோவோட முகத்துல இருக்க அந்த ஷேடோவை வந்து தூக்குறாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புலாம் இந்த வந்து புதிய தொழில்நுட்பத்துல வந்து இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் மூலமா வந்து பலருக்கு வந்து புதிய வாய்ப்பு கிடைக்குது. பல நடிகர்களுக்கு வந்து என்னன்னா தன்னுடைய மார்க்கெட் இமேஜை உயர்த்துறதுக்கும் இது பயன்படுது. ரிலீஸ் படங்கள்ல என்னன்னா இதுல வந்து ஓடிடிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. பழைய படம்ன்றது புதுசா பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது சேட்டலைட்டு ஓடிடிக்கும் வந்து ப்ளஸ்ஸாகவும் இருக்கு. சினிமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரையரங்க அனுபவம் தான். புரசைவாக்கத்துல இருக்க சரவணா தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா 4 ஷோ போட்டுறாங்க. எல்லாமே எம்ஜிஆர் படங்கள் தான் பெருமா, எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்லாம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா 100 பேர் வந்து படம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னன்னா என்ன ஒரு விஷயம்னா வந்து பழைய ஆடியன்ஸ் வந்து அந்த பழைய படங்கள் பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜியோட படங்கள் வந்து எத்தனை படங்கள் வந்து திருப்பி திருப்பி மறு வெளியீடு, எம்ஜிஆர் படங்களும் மறு வெளியீடு பண்றாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. இப்ப இருக்க இப்ப இருக்க வந்த எங்க ஜென்ரேஷனும் சரி படம் எப்படி இருக்கு எல்லாமே வந்து டிவிடிலயோ யூடியூப்லயோ இருந்தாலும் வந்து அவங்க வந்து தியேட்டர்ல பாக்குறது வந்து அது ஒரு வித்தியாசமான அனுபவம். அதனுடைய ரசிப்பு தன்மையை வந்து நீங்க வீட்டுல உட்காந்து பாக்குறதை விட வந்து தியேட்டர்ல பாக்குறப்ப வந்து ஒரு குவாலிட்டி கொடுக்கும். ஒரு எந்த ஒரு படமா இருந்தாலும் பேசிக்கா வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு மன நிறைவையும் கொடுக்கும். பாத்தீங்கன்னா இந்த ரீ ரிலீஸ் படங்கள்ல பாத்தீங்கன்னா கில்லி படம் வந்து ஒரு பெரிய வந்து ரெக்கார்டை குவிச்சு பெரிய அளவு ஒரு மேஜிக் செஞ்சுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல படம் ஓடுறப்ப ரீ ரிலீஸ் படங்கள் வந்து வராது. சிறு படங்கள் வர்றப்ப வந்து என்னன்னா தியேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வந்து சிறு படம் பாக்குறதுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு தியேட்டர் டிக்கெட்டும் ஒரு சில தியேட்டர்ல 120, சில தியேட்டர்ல 190, ஸோ அப்படிதான் இருக்கு. அதுக்கு கீழே இருக்க 60 ரூபா டிக்கெட் வந்து பல தியேட்டர்ல வந்து பெரிய பெரிய தியேட்டர்ல வந்து கிடைக்குது, சில தியேட்டர்ல வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இது ஒரு பிரச்சனை. ஒரே வாரத்துல வந்து 7 படம் 8 படம் வர்றப்ப வந்து மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு வந்து காசு இல்லை. அது ஒரு உண்மையான காரணமும் கூட. ரெண்டாவது வந்து என்னன்னா உங்களுக்கு இன்டர்வல்ல இருக்க பகல் கொள்ளை, அதாவது என்னன்னா ஒரு ஐஸ்கிரீம் ஆகட்டும், பாப்கார்ன் ஆகட்டும், ஒரு பப்ஸ் ஆகட்டும், அநியாய விலை வைக்கிறப்ப வந்து தியேட்டருக்கு வர்றதுக்கு படம் சரியில்லைன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து முடிஞ்சு போயிருது. எல்லாத்துக்குமே தியேட்டர்ல இருந்து உங்களுக்கு டோட்டல் ப்ரொடியூசர் வர வந்து எல்லாத்துக்குமே ஆப்பு விழுந்துருது. அதுதான் உண்மை. இப்போ வந்து கோர்ட் பாத்தீங்கன்னா வந்து வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. பாத்தீங்கன்னா இன்னமும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை வர வந்து நல்ல கூட்டத்தோட தான் நல்லா போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ்லயே வந்து 80% வந்து நல்ல மெயின் தியேட்டர் எல்லாமே வந்து மால் தியேட்டர்லாம் வந்து நல்லா ஃபுல்லா தான் போகுது. சி சென்டர்ல வேணா ஒரு சில தியேட்டர்ல வேணா ஒரு கம்மியா இருக்கு தவிர மித்த எல்லாமே 80% குறையாம தான் போகுது. ரெண்டாவது வந்து டிஐ தொழில்நுட்பத்திலையும் இந்த படம் வந்து பண்ணியிருக்காங்க. படத்துக்கு வந்து நல்லா வந்து ஓப்பனிங் கலெக்ஷனும் நல்லா இருந்துச்சு, படமும் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸும் வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் வர்றப்ப வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட் வைஸ் படம், ஒரு கலெக்ஷன் வைஸ் படம் வர்றப்ப வந்து ரீரிலீஸ் படங்கள் வந்து வராது. ஸோ நீங்க வந்து புது ஆடியன்ஸ் சின்ன சின்ன பட்ஜெட் வர்றப்ப வந்து மக்கள்கிட்ட வந்து அது நல்லா இருந்தா மட்டும்தான். இப்ப வாழை படம், பார்த்தீங்கன்னா அது கண்டென்ட் வைஸ் வந்து அதுக்கு நிறைய ப்ரொமோஷன் செலவழிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி படம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தியேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்க வராங்க. சில படங்கள் வந்து உங்களுக்கு டோட்டலா வந்து தியேட்டர் வந்து காலியா இருக்கனால தான் இந்த ரீ ரிலீஸ் படங்கள் வருது. ஆனா பின்னாடி வந்து ரீ ரிலீஸ் படங்கள் வந்து வந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து தவிர்க்கவும் முடியாது. ஏன்னா ரீ ரிலீஸ் படங்களே நிறைய ஹிட் படம் இருக்கு. அந்த ஹிட் படங்கள் நீங்க கொண்டு வந்தாலே பாக்குற மக்கள் வந்து என்னன்னா நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருந்தாலும் தியேட்டர்ல பாக்குறதுக்கான அதுக்கான ஆடியன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்காங்க.